Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம madithottam பூச்செடிகள் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது எப்சம் சால்ட் கரைசல் பூச்செடிகள் வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும். அதனால வந்து நம்ம எப்சம் சால்ட் வந்து கொஞ்சமாக போட்ட போது வருங்க. தண்ணி ஒரு வாளி நிறைய நிறச்சி வச்சுக்கிறேன். இதுல வந்து கொஞ்சமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம கலக்க போறோம். ரொம்ப அதிகமாக வேண்டியதில்லை. ம் அவ்வளோதான். ஒரு இது ஒரு சின்ன டப்புல இருக்குது, இது கொஞ்சமாக போட்டுக்குவோம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கரைசல் கொடுத்தாவே செடி வந்து பூக்கள் வந்து நல்லா பூவும் பெருசா இருக்கு, செடியோட வளர்ச்சியும் வந்து நல்லா குரோத்தா இருக்கு. இப்போ நம்ம அந்த கரைசல் தண்ணி தான் வந்து செடிகளுக்கு ஊற்ற போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ எப்சம் சால்ட் வந்து தண்ணியில் நம்ம போட்டுட்டோம். அதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு இந்த கரைசலை வந்து நம்ம செடிகளுக்கு வேறு பகுதியிலையும் கொடுத்துட்டு ஸ்ப்ரே பாட்டில் ஒரு ஒரு லிட்டர் can மாதிரி இல்லைன்னா உங்க ஸ்ப்ரே பாட்டிலே இருந்தாலும் சரி, அதில் செடிகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா செடியோட இது வந்து நல்லா கொஞ்சம் அந்த சத்தை வந்து நல்லா எடுத்துக்கு. நம்ம அதை தான் பண்ண போறோம். பாருங்க, ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒரு லிட்டர் கேனில் ஃபில் பண்ணிட்டோம். ஸ்ப்ரே மட்டும் நம்ம தனியாக இருந்ததுனால இந்த அதையவே இந்த பாட்டிலில் மாட்டிக்கலாம். எப்படி ஸ்ப்ரே ஆகுதுன்னு செடிகளுக்கு மேலே இந்த மாதிரி எல்லா தலைப்பகுதியிலையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுலாம். செடிக்கு மேலே பண்ணி விட்டு நம்ம வேர் பகுதியில் வந்து இங்கே இருங்க அளவாக கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கலாம். இங்க இருங்க, செடியோட எல்லா மேல் தலைப்பகுதியிலையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். ம் வேறு இங்கே ரோஸ் செடிக்கு இதில் நல்லா ரோஸ் பெருசாகவே இருக்குது. இங்கே வருங்க, இதுதான் இது எல்லாமே. வேற இந்த ரோஸ் செடியெல்லாம் நல்லா பூக்கள் பூத்து முடிஞ்சிட்டதுனால நம்ம இப்போ ட்ரிம் பண்ணி விட்ட செடியை இனி அடுத்து இப்போ தழைஞ்சு வரும். அதுக்காக தான் நல்லா தழைஞ்சு வரணுங்கிறதுக்காக தான் இந்த நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தழைஞ்சு வர்றது வந்து நல்லா குப்புன்னு செடி வந்து ஃபுல்லாக நல்லா பஞ்சாக தழைஞ்சு வரும். அதுக்குங்க நம்ம இப்போ பண்ணுறது எல்லாமே ரோஸ் செடி தான். எல்லாமே பூக்கள் முடிஞ்சு கட் பண்ணி விட்டு தான் அந்த இதை பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லா பூச்செடிகளுக்கும் ரோஸ் செடிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம வீடியோவில் யூடியூப் ப்ரொமோட் பண்ண கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.